வணக்கம் ஃபியூச்சர் விஷன் மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம UNIT - 1 மொழி வரலாறு குறித்த கருத்துக்களை நம்ம கடைசி வகுப்புல மொழி ஆராய்ச்சியின் தோற்றம் எப்படிலாம் வளர்ந்தது, சாதாரணமான கருத்துக்கள் தான், எப்படி வந்து நமக்கே தெரிந்தது தான் நம்ம பார்த்தோம். 5 முக்கியமான கொள்கைகள் பார்த்தோம். பொலிமொழி, உணர்ச்சி மொழி, பண்பு மொழி, இன்பப்பாட்டு, அதுக்கப்புறம் தொழில் மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து பிரிவாக பிரித்து இதிலிருந்து ஒவ்வொன்றா தோன்றி இருக்கணும், ஒவ்வொன்றும் அடிப்படை, இதெல்லாமே மொழியின் தோற்றத்திற்கு அடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைசி வகுப்புல பார்த்தோம். அடுத்தது மொழி இனங்கள். சரிங்களா? மொழி இனங்கள். மொழி வந்து ஒரே ஒரு மொழியா தோன்றாம பலவாக தோன்றி வளர்ந்து இருக்கு. அதுக்கு காரணம் மக்கள் ஒரே இடத்துல வாழாம ஒரு இடத்தில் ஓரினமாக ஒத்த அறிவினரா கூடி வாழாம அங்கங்க அங்கங்க அமைந்திருந்த பிரிவுகளுக்கு ஏற்ப மக்கள் வாழ்ந்ததுதான் காரணம். அதனாலதான் வெவ்வேறு மொழிகள் தோன்றியது. சரிங்களா? தோற்றத்தை பொறுத்த வரைக்கும் இதை தான் கூற முடியுமே தவிர பேச்சு திறனும் நாகரிகமும் வளர்ந்த பிறகு மொழிகள் வெவ்வேறு வகையாக பிரிந்து வளர்வதற்கு இதை காரணமாக கூற முடியாது. பேச்சு நாகரிகம் வளர்ந்த பிறகுதான் இந்த வேறு வேறு வகையான மொழிகள் தோன்றியது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இட வேறுபாடும் இன வேறுபாடும் அறிவு வேறுபாடும். சரிங்களா? பிற்காலத்துல அவ்வளவு காரணமாக இல்லை, இதை வச்சுதான் தோன்றியது அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. ஒரே இடத்தில் வெவ்வேறு மொழிகள் பேசப்படுகின்றன. வெவ்வேறு இடத்தினர் ஒரே வகை மொழி பேசுவதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரே இனத்தார் வெவ்வேறு மொழி பேசுதலும் இருக்கு. ஒரே இனத்தார் வெவ்வேறு மொழி பேசுதலும், வெவ்வேறு இடத்தினர் ஒரே வகை மொழி பேசுதலும், வெவ்வேறு இனத்தார் ஒரே மொழி பேசுதலும் இருக்கு. எல்லா முறையிலையுமே இப்ப இருந்துட்டு தான் இருக்கு. ஒரு சில இனத்தார் ஒரே மொழி மட்டும்தான் பேசுறாங்க, ஒருத்தர் 2-3 மொழி கத்துக்கிறாங்க, பேசுறாங்க. அறிவில் ஒற்றுமையுடையவர் தங்கள் கருத்துக்களை வெளியிட வெவ்வேறு மொழிகளை பயன்படுத்த வேறுபட்ட அறிவு நிலையினர் ஒரே மொழி பேசி போராடுதலும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சரிங்களா? அடுத்தது மக்கள் இனங்கள். இந்தியாவிலும் மேற்கு ஆசியாவிலும் ஐரோப்பாவிலும் உள்ள மக்கள் காக்கேசிய இனத்தவர். இந்தியாவிலும் மேற்காசியாவிலும் ஐரோப்பியாவிலும் உள்ள மக்கள் என்னன்னு சொல்லுவோம்? காக்கேசிய இனத்தவர். மெல்லிய தலைமயிரும் நீண்ட தலையும் முன்கையும் அவர்களை வேறுபடுத்துவனா இருந்தது. இதெல்லாம் முக்கியமா இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இந்தியாவிலும் மேற்காசியாவிலும் ஐரோப்பாவிலும் உள்ள மக்கள் யாரு? காக்கேசிய இனத்தவர். இப்படியும் கேட்கலாம். மெல்லிய தலைமயிரும் நீண்ட தலையும் முன்கையும் உடையவர்கள் யாரு? காக்கேசிய இனத்தவர். இவங்க எங்க வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது முக்கியம். அடுத்தது சீனாவிலும் ஜப்பான், ஜாவா முதலிய தீவுகளிலும் வாழ்வோர் யாரு? மங்கோலிய இனத்தவர். யாரு? மங்கோலிய இனத்தவர். மஞ்சள் நிறமும் தட்டை மூக்கும் வட்டத்தலையும் இவங்களோட சிறப்பு இயல்புகள். மஞ்சள் நிறமும் தட்டை மூக்கும் வட்டத்தலையும் இவங்களுக்கு இருக்கும். அவங்க தான் மங்கோலிய இனத்தவர். மங்கோலிய இனத்தவர் மஞ்சள் நிறம் ஞாபகம் வச்சுக்கலாம்.
அது மட்டுமே இல்ல, படிச்சுக்கணும். ஆப்பிரிக்க மக்கள் நீக்ரோ இனத்தவர். கம்பளி மயிரும் கருநிறமும் நீண்ட தலையும் அவர்களை வேறுபடுத்துவாங்க. கம்பளி மயிரும் கருநிறமும் நீண்ட தலையும். இவ்வாறு மக்களை இன இனமாக பாகுபாடு செய்திருந்தனர். அப்ப வந்து காக்கேசியனும் மங்கோலியனும் கலத்த கலப்பு தான் மிகுதியா இருந்தது. எளிதில் கலப்பு நேராதது உடல், எளிதில் கலப்பு நேர்வது மொழி. உடல் அளவிலேயே இனங்களுக்குள் கலப்பு மிக நேர்ந்துள்ளது எனில் மொழிகளிடையே சேர்ந்துள்ள மாறுதல்கள் பற்றி நம்ம சொல்ல தேவையில்ல. மக்களின் உடலமைப்பின் ஒற்றுமை வேற்றுமைகள் அந்தந்த நாட்டு தட்பவெட்ப நிலைகளாலும் மாற்றி அமையுது. ஆமா, அந்தந்த இப்ப ஆப்பிரிக்காக்காரங்களாம் கருப்பு நிறமா இருக்காங்கன்னா அங்க இருக்கிற தட்பவெட்ப நிலை தான் காரணம். ஆதலின் அவை ஆராய்ச்சிக்கு அவ்வளவாக துணை செய்யல. இந்தியாவில் உள்ள மக்களையே சிலர் 8 இனமா பாகுபாடு செஞ்சிருக்காங்க. 8 துருக்கி ஈரானியர், இந்திய ஆரியர், சித்திய திராவிடர், ஆரிய திராவிடர் அல்லது இந்துஸ்தானியர், மங்கோலிய திராவிடர் அல்லது வங்காளியர், மங்கோலாய்ட் திராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு 7 வகையா பிரிச்சு 7 வகையா பகுத்திருக்காங்க. இந்தியாவில் உள்ள மக்களை 8, இந்தியாவில் உள்ள மக்களை 8 வகை இனமா பாகுபாடு செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 7 வகையா பகுத்திருக்காங்க. இடையிடையே பல இனத்தார் வந்து கலந்துள்ள கலப்பு முறையை இப்பாகுபாடு தெரிவிக்குது. இடையிடையே வந்து பாருங்க, அவங்க ஆரிய திராவிடர், மங்கோலிய திராவிடர் அல்லது வங்காளியர், மங்கோலாய்ட் அப்படின்லாம் சொல்லி பிரிச்சிருக்காங்க. இங்குள்ள மக்களை மட்டும் திராவிடர் என்ற கலப்பு பெயரால் வழங்க முற்பட்டனர். இங்க நம்ம தமிழ் மட்டும் திராவிடர். சென்னை பகுதியில் உள்ளவர்கள் எல்லாரும் திராவிடர்கள் என்றோ, வங்காளத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் மங்கோலிய திராவிடர்கள் என்றோ துணிந்து கூறவிட முடியாது. எல்லாத்துலயுமே கலப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிரியர்சன் சொல்றாரு. கிரியர்சன்கிற அறிஞர் சொல்றாரு. மொழி இனங்கள். இந்திய மக்களை எவ்வாறு பகுத்த ஐரோப்பியர்கள் தான் பகுத்திருக்காங்க. இந்திய நாட்டு மொழிகளையும் வேறு வகையா பாகுபாடு செஞ்சாங்க. ஆரியம், திராவிடம், முண்டோ, மான்குமேர், திபெத்தோ, சீனம் அப்படின்னு சொல்லிட்டு ஐவகை மொழிகள் இந்தியாவில் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இக்கொள்கையை ஏற்றுக்கொள்ளல. இல்லாத ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை அப்படிங்கிறது போல ஒரு வகை ஆராய்ச்சியும் இல்லாத நிலையில் ஏதேனும் ஒரு பாகுபாடு போற்றப்படும். எதுவுமே தெரியாதனால எல்லாரும் ஆளாளுக்கு ஆளாளுக்கு ஒரு பாகுபாடு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் மொழியின் தோற்றத்திற்கு காரணம். இந்திய மொழிகளை திராவிட மொழிகள் என்றும் ஆரிய திராவிட மொழிகள் என்றும் ஆரிய மொழிகள் என்றும் மூவகை பாகுபாடு செய்தலேயே இன்று மொழி ஆராய்ச்சிக்கு பொருந்துவதாக உள்ளதுன்னு சொல்றவர் மூவா. சரிங்களா? மூவா என்ன சொல்றாருன்னா, திராவிட மொழிகள்னோ ஆரிய திராவிட மொழிகள்னோ ஆரிய மொழிகள் என்று மூவகையாக பாகுபாடு செய்தல் தான் மொழி ஆராய்ச்சிக்கு பொருந்துறதா இருக்குன்னு சொல்றவர் மூவா.
உலகில் உள்ள மற்ற மொழிகளை ஆராய்ந்தால் சீன மொழிதான் பழமையானது. இதெல்லாம் முக்கியமா. கொச்சின், சீனா, கம்போடியா முதலிய இடங்கள்ல உள்ள மொழிகள் அதனோடு உறவுடையன. ஃபர்ஸ்ட் சீன மொழி தான் மிக பழமையானது. அவை அன்னாமி இனம் எனப்படும். என்னது? அன்னாமி இனம். சயாம் காட்டில் பேசப்படுவது தைமொழி. சயாம் காட்டில் பேசப்படுவது என்னது? தைமொழி முக்கியம். சயாம் காட்டில் பேசப்படுவது டேஸ் எனப்படும்னா தைமொழி. அதுவும் சீன மொழியோடு இணைந்ததுதான். பர்மிய மொழியும் திபெத் மொழியும் அதனோடு உறவுடையன. ஐரோப்பாவில் பின்லாந்து முதல் கிழக்கே ரஷ்யா வரையில் வழங்கும் மொழிகள் சிந்திய மொழிகள். சிந்திய மொழிகள்னு சொல்லுவாங்க, சிந்திய மொழிகள். இதெல்லாம் முக்கியம் கேட்டது. பின்லாந்து முதல் கிழக்கே ரஷ்யா வரையில் வழங்கும் மொழிகளுக்கு பெயர் என்ன அப்படின்னா சிந்திய மொழிகள். துருக்கியிலிருந்து ரஷ்யா வரையில் உள்ள நாடுகளில் வழங்கும் மொழிகள் துரானிய மொழிகள். துருக்கியிலிருந்து ரஷ்யா வரைக்கும் போறது வர்றது என்னது? துரானிய மொழிகள். ஆரியம் என்று சொல்லப்படுவன வடமொழியாகிய சமஸ்கிருதமும் அதை சார்ந்த வட இந்திய மொழிகளும் மட்டுமல்ல. ஆரியம்னு சொல்றது கிரீக், லத்தீன், ஜெர்மன், பிரெஞ்சு, ஆங்கிலம், வெல்ஸ் முதலிய ஐரோப்பிய மொழிகள் பலவும் ஆரிய இனத்தை சார்ந்த மொழிகள் தான். பாரசீகமும் அதை சார்ந்தது தான் அப்படின்ட்டு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, பாபிலோனிய மொழி, யூத மொழி, ஹீப்ரு மொழி, பீனிசிய மொழி, அரபி மொழி, எகிப்து மொழி, அபிசீனிய மொழி, எத்தியோப்பிய மொழி முதலியவை செமிட்டிக் இனம். இவை அரேபியாவிலும் வட ஆப்பிரிக்காவிலும் இதெல்லாம் இருக்கு. பார்னு, பூலா, புஸ்மன் முதலிய மொழிகள் மத்திய ஆப்பிரிக்காவில் இருக்கு. உலாப் இனம். இதுக்கு பேர் என்னது? உலாப் இனம். ஜப்பான் மொழி தனி வகையா இருக்கு. ஐரோப்பாவில் ஸ்பெயினுக்கு வடக்கே வழங்கும் பாஸ்க் மொழியும் தனி வகையா இருக்கு. எஸ்கிமோ பேச்சுகளும் வேறு வகையானது. அமெரிக்காவில் நாகரிகம் இல்லாத மக்கள் பேசி வந்த மொழிகள் வெவ்வேறு பெயரால வழங்கப்படுகின்றன. ஆஸ்திரேலியாவின் பழங்குடி மக்கள் மொழிகள் திராவிட மொழிகளோடு தொடர்புடையனன்னு கருதுனாங்க. ஆனா போதிய சான்று கிடைக்கல. மலேசியா, ஜாவா, பாலினேசிய மொழிகள் வேறு வேறா இருக்கு. அடுத்தது மக்களினமும் மொழியினமும். மக்களை சில இனங்களாக பாகுபாடு செய்த முறைக்கும் மொழிகளை சில இனங்களாக வகுத்த முறைக்கும் பழங்காலத்துல தொடர்பு இருக்கு. ஏன்னா மக்கள் இனங்கள்ல அப்பெல்லாம் கலப்பு இல்லை. இன்று உலகில் பல பகுதிகளிலும் பல வகை மக்கள் கலந்து இருக்காங்க. இருவகை பாகுபாட்டிற்கும் தொடர்பு இல்லாமல் போனது. இன்ன இனத்து மக்களின் நிறம் இன்னது அப்படின்னு ஆயிடுச்சு. சரிங்களா? அவர்களின் உடல் உறுப்புகள் இத்தகையன என்று ஒருவாறு எடுத்து கூறலாம். அதான் நீண்ட தலைமையிலும் இதெல்லாம் சொன்னோம் இல்லையாமா, மெல்லையும் முன்கையும் அந்த மாதிரி எல்லாம் பிரிச்சாங்க. ஆனா இன்ன இனத்து மக்களின் மொழி இன்னது என்று எடுத்துரைப்பதற்கு இந்த உடல் நிறம் உறுப்புகளின் அமைப்பெல்லாம் காரணமா இருக்காது. சமயம், பழக்க வழக்கம் முதலியவை மாற்றிக்கொள்ள முடியும். அவை போலவே ஒருவர் தாய்மொழியை மறந்து மற்றொரு மொழியை கற்கவும் முடியும்.
ஒரு நாட்டில் குடியேறிய மக்களின் நிறமும் உறுப்புகளின் அமைப்பும் எளிதில் மாறுதல் இல்லை. பல தலைமுறைகளாக பிறருடன் கலந்து விட்டாலும் மாறுதல் மிகுதியாக ஏற்படுவதில்லை. ஆயினும் சமயம், மொழி முதலியவற்றை ஒரே தலைமுறையில மாற்றிக்கொள்ள முடிகிறது. சரிங்களா? வட இந்தியாவில் பஞ்சாப் போன்ற ஒரு மாநிலத்தை எடுத்துக்கொண்டு ஆராய்ந்தால் அங்கே பலவகை மக்கள் குடியேறி கலந்தும் கலக்காமலும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் எல்லாரும் என்னது ஒரு மொழியை தான் பேசி வராங்க. தென்னிந்தியாவில் பெரும்பாலோர் ஒரே வகையான இனத்தை சார்ந்த மக்கள் தான். ஆயினும் அவர்கள் பேசும் மொழிகளில் வேறுபாடுகள் இருக்கு. ஆகவே மக்களிடையே இனங்களின் உறவும் கலப்பும் ஒரு வகையாய் செல்ல, மொழி இனங்களின் தொடர்பும் கலப்பும் வேறு வகையாய் இருக்கு. எதிர்காலத்தில் உயர்ந்த நாகரிகம் பரவி ஒத்த உரிமை உண்மையாய் விளங்குமாயினும் உலக மக்களுக்கு எவ்வகையான வேறுபாடும் இல்லாமல் ஒழியுமாயினும் அப்போது நாட்டுக்கு நாடு வெவ்வேறு மொழிகள் வழங்கி வரும் என்று தோன்றுது அப்படின்லாம் கருத்து இருக்கு. பொதுவான அடிப்படைன்னு பார்த்தோம்னா மனித உடலமைப்பிலும் வளர்ச்சியும் வேறுபாடுகள் இருக்கு. ஆனாலும் பொதுத்தன்மைன்னு ஒண்ணு இருக்கு. அது மாதிரிதான் மனிதர்கள் கருதப்படுறாங்க. மூளை அமைப்பும் வளர்ச்சியும் அப்படிதான் பல வேறுபாடுகள் இருக்கு. மூளையின் கருவியாக வளர்ந்த அமையும் மொழிகளும் நாட்டுக்கு நாடு வெவ்வேறாக உள்ள போதிலும் அவை எல்லாவற்றிற்கும் பொதுவான அடிப்படை மூளையோட நம்ம மூளை வளர்ச்சி, அறிவு. பெயர், வினை, எழுவாய், பயனிலை, செயல்படு பொருள், விழிவேற்றுமை, இடைச்சொல் முதலிய பல வகையில் உலக மொழிகள் ஒத்திருப்பதற்கு காரணம் அறிவுதான். பிற மொழிகளை மதியாமை. அவங்கவுங்க மொழி அவங்கவுங்களுக்கு பெருமை தான். ஆமாதாம்மா. ஒவ்வொரு மொழியாரும் மற்ற மொழியாரை குறைவாகவும் மற்ற மொழியை நாகரிகம் இல்லாததாகவும் கருதுறோம். நம்ம மொழி தான் பெருசு, அது இயல்பு. வடமொழி படித்தவர்கள் அது மட்டும் தேவ பாஷை என்றும் மற்றவை மண்ணுலக மொழி பிராகிருதம் அப்படின்னும் கருதுறாங்க வடமொழி படித்தவர்கள். விந்திய மலைக்கு தெற்கே அக்காலத்தில் வழங்கிய திருந்தாத தமிழை பைசாச பாசை அப்படின்னு வழங்குறாங்க. திருந்தாத தமிழ் என்னன்னு சொல்றாங்க? பைசாச பாசை அப்படின்னு வழங்குறாங்க. ரோமர்கள் இவ்வாறே பிற மொழியினரை பிதற்றுவோர் என்றும் காட்டுமிராண்டிகள் என்றும் அழைச்சாங்க. வேங்கடமலைக்கு தெற்கே இருந்த பழந்தமிழர் மலைக்கு வடக்கே இருந்த பகுதியில் தமிழ் திரிந்த மொழியே வழங்குவது அறியாமல் அதை வடுகர் மொழி அப்படின்னு கருதுனாங்க. என்னது? வடுகர் மொழி அப்படின்னு கருதுனாங்க. சரிங்களா?
இருந்த பகுதியில் தமிழ் திரிந்த மொழியே வழங்குவது அறியாமல் அதை வடுகர் மொழின்னு கருதுனாங்க. ஆந்திர நிலப்பகுதியை அவங்க என்ன சொன்னாங்க? ஆந்திர வம்ப வடுகர் அப்படின்னு சொன்னாங்க. கல்லா நீள்மொழி கதனாய் வடுகர் அப்படின்னு சொன்னாங்க. ஆந்திர நிலப்பகுதியை சார்ந்த மக்கள் வம்ப வடுகர். எப்படி தேவபாஷின்னு சொன்னாங்களா வடமொழியாளர், அந்த மாதிரி ஆந்திராக்காரங்க. கிரேக்கர்கள் உலக மக்களை கிரேக்கர் என்றும் காட்டுமிராண்டிகள் என்றும் இருவகை பாகுபாட்டில் அடக்குனாங்க. மற்றவர்களை நாகரிகம் குறைந்தவர்கள் அப்படின்னு நினைக்கிறது மட்டும் இல்லாம நடை உடை மொழி மற்ற எல்லாமே இழிவா கருதுனாங்க. கிரேக்க மொழி பேசுறது தான் பெருமையா கொண்டாங்க. அதை சார்ந்த கிளை மொழிகளையும் அவங்க மதிக்கல. போலந்து மக்கள் தம்மை அடுத்துள்ள ஜெர்மானியரை ஊமைகள் என்னும் பொருள்படும் சொல்லால் குறித்தனர். கிரேக்கர்களும் தம்மை அடுத்துள்ள நாட்டினரை பொருள்படும் சொல்லால வழங்கினாங்க. இவ்வாறு பிற மொழிகளையும் பிற மொழியினரையும் மதிக்காத கொடிய அறியாமை பழங்காலத்துல இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது பழம்பெருமை. பல நாட்டினர் தம் மொழியின் பழைய பெருமைகளை பாராட்டுவதில் ஊக்கம் கொண்டுள்ளனர். இதை நினைச்சு நம்ம பெருமைப்படுறதுல பயன் இல்லை. இது வாழ்க்கைக்கும் உதவுவதில்லை. இதனால சோர்வும் பிரச்சனைகளும் தான் வளர இடம் இருக்கு. இன்றைய சூழ்நிலையும் வளர்ச்சியுமே உயர்வுக்கு காரணமாக விளங்க முடியும் அப்படிங்கிற கருத்தெல்லாம் சொல்றாங்க. வாழ்க்கையில் காணும் எழுச்சியும் வீழ்ச்சியும் போலவே மொழி வரலாற்றிலும் அவற்றை காணலாம். 7-8 தலைமுறையாக செல்வாக்குடன் வாழ்ந்த ஒரு குடும்பத்தார் வீழ்ச்சியுற்று இருக்கும் இடம் தெரியாமல் போறதும் இருக்கு. அந்த மாதிரிதான் மொழி அப்படின்னு சொல்றாங்க. ஊர் பேர் அறியாமல் மூலையில் ஒதுங்கி வாழ்ந்த குடும்பம் திடீரென்று முன்னேற்றம் அடைந்து நாடறிய வாழ்வது உண்டு. ஆங்கில மொழி சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு வகை சிறப்பும் இல்லாமல் மூலையில் கிடந்தது என்று உலக மொழியாக உயர்ந்திருக்கு. இலக்கிய வளமும் நிரம்பியதாக இருக்கு. பழங்காலத்திலேயே எழுத்துக்களை பிறப்பதற்கு 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னரே மொழிக்கலை முதலிய யாவற்றிலும் நாகரிக சிறப்புடன் நிலைத்து நின்ற நாடுதான் சீனா. சீன நாடு உயர்ந்திருக்க மிக பழங்காலத்தில் இந்திய ஐரோப்பிய இனத்து மக்கள் எல்லோரும் நாடோடிகளாய் திரிந்து காட்டுமிராண்டிகளாக இருந்தன அப்படின்னு விட்னே சொல்றாரு. இப்ப நாகரிக சிறப்புடன் சிறந்து விளங்குது. ஆயினும் அந்த சீன நாடு பல நூற்றாண்டுகளாக தாழ்வுற்றுதான் கிடந்துச்சு. மேலும் எந்தெந்த நாடுகளும் மேம்பாடு பெற்று வாழ்ந்தன. மொழியின் நிலைமையும் அவ்வாறுதான். தாழ்ந்து கிடந்தாலும் அது உயர்வு பெற்று வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாங்க. விருப்பு வெறுப்பு. மொழிகளை பற்றிய ஆராய்ச்சி அறிவு பிற்காலத்துல தோன்றியது. அதுக்கு முன்னையே மொழி தோன்றி வளர்ந்துட்டு இருந்தது. முற்காலத்தே தம்மை சார்ந்தவை எல்லாம் உயர்ந்தவை என்றும் பிறருடையவை எல்லாம் இழிந்தவை என்றும் எல்லா துறையிலையும் இந்த மனப்பான்மை இருந்துட்டு இருக்கு.
ஏதோ ஒரு இது இருக்கு, ஒரு பழமொழி, தாம் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்ற அறியாமைக்கு இடையே ஆராய்ச்சி தோன்ற இடமே தன் குஞ்சே பொன் குஞ்சே அப்படிங்கிற இது எல்லா மொழியினருக்கும் இருந்துட்டு தான் இருந்தது. சரிங்களா? விருப்பு வெறுப்பு தான் காரணம். இலக்கிய சிறப்பு, இதெல்லாம் தாண்டி இலக்கிய சிறப்புன்னு ஒண்ணு இருக்கு. இலக்கிய வளமுடைய மொழியே சிறந்த மொழி என்றும், இலக்கியமின்றி பேச்சு வழக்கு மட்டும் பெற்ற மொழி இழிவானது, இலக்கிய வழக்கு இல்லாம பேச்சுல மட்டும் இருக்கிறது இழிவானதுன்னு கருதப்பட்டது. இப்பெல்லாம் நிறைய மொழிகள் இருக்கு, பேச்சு மொழியில மட்டும் இருக்கு, எழுத்து மொழி இல்லாம மேக்சிமம் மொழிகள் அப்படிதான் இருக்கு. பழங்கால தமிழர் தம் மொழியை தென்மொழி என்றும் அதற்கு இணையானது வடமொழி என்றும் கருதி பிராகிருதம், பாலி முதலிய வடநாட்டு பேச்சு மொழிகளை புறக்கணித்த காரணம் தான் இந்த பாலி, பிராகிருதம், பாலியெல்லாம் புறக்கணிச்சிட்டாங்க. வேங்கடத்திற்கு அப்பால் பேச்சு வழக்கில் இருந்த வடுகர் வழங்கிய கன்னடத்தை பற்றியும் கவலை கொள்ளாத காரணமும் இதுதான். இலக்கிய வளம் இல்லை, பேச்சு வழக்கு உடையதும் மொழியே அப்படின்னு அவங்க போற்றலை. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு ரெண்டும் இருந்தாதான் அது சிறந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு. விழுமிய மொழியின் தன்மை எத்தகையது என்பதை பற்றியும், ஐரோப்பிய மொழிகள் அதனோடு ஒட்டி காணும்போது எவ்வாறு உள்ளன என்பதை பற்றியும் சிறந்த கட்டுரை எழுதுவோருக்கு பெர்லின் பல்கலைக்கழகம் பரிசு ஒன்றை ஏற்படுத்தி தந்திருக்கு. பரிசு பெற்ற கட்டுரையாளர் ஐரோப்பிய மொழிகளின் தன்மைக்கும் அவற்றை பேசும் மக்களின் இயல்புக்கும் உள்ள ஒற்றுமைகளை எடுத்துக்காட்ட முயன்றாரு. அவருடைய கொள்கைகளை இன்னைக்கு வரைக்கும் யாரும் ஏத்துக்கல. உயர்ந்த இலக்கியங்கள் உயர்ந்த மொழியில் தான் பிறக்கும் அப்படிங்கிற என்று உடன்படும் அறிஞரும் இன்று இல்லை. ஆட்சி செல்வாக்கின் காரணமாக சிறியதொரு கிளை மொழியும் பெரிய பொதுமொழியை வளர்ந்து வளம் பெறுதல் போல பண்பாடு குறைந்த மொழியிலேயோ உயர்ந்த இலக்கியம் பிறப்பது உண்டு அப்படின்னு அறிஞர்கள் கருதுறாங்க. நாகரிகம் குறைந்த சிறு குடும்பத்தில் உலகை உய்விக்கும் பெருமகன் பிறப்பது இயற்கை. அது போலதான் பண்பாடு இல்லாத மொழியை பேசுவோரோட கூட்டத்தில் உயர்ந்த கருத்துக்கள் கூட பிறக்கும் அப்படிங்கிறத புலவர் கருத்தாகவும் இருக்கு. சொற்களால் உறவு காணல். இதற்கு அடுத்த நிலையில் வளர்ந்த மொழியாராய்ச்சி சொற்களை ஒப்பிட்டு முடிவு காணும் அளவுல நின்றது. மொழியாராய்ச்சி இரண்டு மொழிகளை ஆராயத் தொடங்குவோர் அவற்றின் அகராதிகளை மட்டும் ஆராய்ந்து இரண்டு மொழிகளுக்கும் உள்ள உறவையும் எதிலிருந்து எது தோன்றியிருக்கும் அப்படிங்கிற முடிவையும் தெரிவிக்க தலைப்பட்டன. ஒரு மொழி மற்றொரு மொழியிலிருந்து சொற்களை கடன் வாங்குதல் எளிது. கடன் வாங்கிய காரணத்தாலே இது அதிலிருந்து பிறந்தது என்று பிறவு பற்றி முடிவு காண்றது பொருந்தாது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம் முதலிய மொழிகளில் வட சொற்கள் கலந்துதான் இருக்கு, நமக்கே தெரியும். வடமொழியிலிருந்து தோன்றியவை அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். அது தவிர சொற்களின் ஒப்புமை காணும் ஆராய்ச்சியில் தவறுகள் நேர்வதற்கும் இடம் இருக்கு. இருவேறு மொழிகளில் தனித்தனியே ஏற்பட்டு வழங்கும் சொற்கள் ஒப்புமை உடையன போல் தோன்றக்கூடும், உண்மையில் அது உறவு இல்லை.
சொற்களின் வடிவங்களை கொண்டு ஒற்றுமை அவற்றிடையே ஒற்றுமை கண்டு தொடக்கம் ஒன்று என கூறுதலோ வேற்றுமை கண்டு தொடக்கம் என்று கூறுதலோ பொருந்தாது. வேற்றுமை கண்டு வெவ்வேறு என கூறுதலோ பொருந்தாதுன்னு சொல்றாங்க. ஒரு குடியில் பிறந்தவர்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு அடையாளம் காண இயலாதவாறு உருவம் தெரியறதும் இருக்கு. என்னடா சொல்ல வரீங்கன்னு கேக்குறீங்க. இப்படிலாம் கருத்துக்கள் அந்த காலத்துல நிலவி இருக்கு. அவ்வளவுதாம்மா தெரிஞ்சுக்கிறோம். வெவ்வேறு குடியில் பிறந்தவங்க கூட உடன் பிறந்தார் போல தோன்றும். அந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்கு. 8 என்ற சொல்லும் ஆங்கிலத்தில் உள்ள 8 என்ற சொல்லும் ஒன்று போல் தோன்றலும் உறவு இல்லாதவை. எடுத்துக்காட்டு 8 சொல்றாங்க. தமிழில் உள்ள பெயர் என்ற சொல்லும் கன்னடத்தில் உள்ள ஹெஸ்ரு எசரு எஸ்ரும்பாங்க என்ற சொல்லும் வேறுபட்டு தோன்றினும் இரண்டும் ஒரே சொல்லில் பிறந்தவை. ஆகவே சொற்கோவைகளை ஒப்பிட்டு ஆராய்வாங்க. இலக்கண கூறுகளையும் இடம் தர நேரும். புதிய வழிகாட்டி. சொற்கோவைகளை ஒப்பிட்டும் ஆராய்ச்சி மொழி ஆராய்ச்சி போலியானது என்னும் உண்மையை முதன் முதலில் சொன்னவர் ராஸ்மஸ் ராஸ்க். இதுதான் முக்கியம். இதுல இருந்து தான் பாயிண்ட்ஸாக எடுத்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி முக்கியமான கருத்துக்களை மட்டும் நாங்கள் அப்படியே உங்களுக்கு கோர்வையாக கொடுத்தாச்சு. சொற்கோவைகளை ஒப்பிட்டு ஆராயும் மொழி ஆராய்ச்சி போலியானதுன்னு சொன்னவர் ராஸ்மஸ் ராஸ்க். 1816 23ஆம் ஆண்டுகளில் அவர் Sweden, Finland, Russia, Caucasus, Persia, India ஆகிய நாடுகளில் சுற்றி பல வகை மொழிகளையும் ஆராய்கிறார். யாரு? ராஸ்மஸ் ராஸ்க். ஆயினும் அவர் உடல் நலம் இழந்து பொருள் உடைமையால் வருத்தி ஆராய்ச்சி முடிவுறும் முன்னரே மறைஞ்சிட்டார். அவர் கண்ட உண்மைகளை தம் தாய்மொழியாக டேனிஸ் மொழியில எழுதியிருக்காரு. யாரு? ராஸ்மஸ் ராஸ்க். அவர் இந்திய மொழிகள் எல்லாம் வடமொழியை சார்ந்தவை அப்படிங்கிற எண்ணத்தோட தான் ஆராய்ந்தாராம். இவர் தனி இனம் பழங்கொள்கைகளை கண்மூடி பின்பற்றாமல் விழிப்பு அவரா ஆராய்ந்திருக்காரு. உண்மைகளை காணும் ஆராய்ச்சி திறனுடையவராக விளங்கி தென்னிந்தியாவில் உள்ள மொழிகள் தனி இனம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாரு. தென்னிந்திய மொழிகளை திராவிட மொழிகள் என்று அவர் சொல்லல. தாம் முதலில் கண்டுள்ள நாடும் மொழியும் பற்றிய தென்னிந்திய மொழிகளுக்கு மலபார் மொழிகள் அப்படின்னு பெயர் குறித்து அவர் வடமொழியிலிருந்து வேறுபட்டனன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய ஆராய்ச்சி சொற்களை ஒப்பிட்டு கண்ட ஆராய்ச்சி அன்று, கடன் வாங்க முடியாதவைகளாக இலக்கண கூறுகளை ஒப்பிட்டு கண்ட ஆராய்ச்சி ஆகும். அதனால மொழி ஆராய்ச்சி துறையில் அவர் ஒரு புதிய வழிகாட்டியாக இருந்திருக்காரு. இன்னும் அவரை தொடர்ந்து அறிஞர் ஜேக்கப் கிரீம் என்பவர் சொற்பிறப்பு ஆராய்ச்சியிலும் மொழியியல் ஆராய்ச்சியிலும் தான் பெரிதும் காலங்கழித்தார். ஆனாலும் அவரோட முடிவை யாரும் ஏத்துக்கல. அடுத்தது பிரான்ஸ் பாப். அடுத்தது என்னது? பிரான்ஸ் பாப். இவர் பாரிஸ் நகரத்திற்கு சென்று கிழக்கு நாடுகளின் மொழிகளை கற்று ஆராய்ந்தார். விகுதிகளின் பிறப்பை ஆராயும் ஆராய்ச்சியில் தொடங்கிய அவர் இலக்கணங்களை ஒப்பிட்டு காண தலைப்படுறாரு.
ஒப்பிலக்கணம் என்னும் ஆராய்ச்சி துறை அவரால் வளர்ந்தது எனலாம். ஐரோப்பிய மொழிகளுக்கும் வடமொழி முதலான சில இந்திய மொழிகளுக்கும் உள்ள உறவை கண்டு எல்லாவற்றையும் குறிப்பிட்ட இந்தோ ஐரோப்பிய மொழியினம் அப்படின்னு குறியீடு அமைக்கிறாரு. அடுத்தது வந்த மொழியியல் அறிஞர் பலர் 19வது நூற்றாண்டில் அவர்கள் ஆற்றிய ஒப்பற்ற தொண்டுகள் பல திறத்தன. தென்னிந்தியாவில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதினார். இப்ப முக்கியமா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதியவர் யாரு? கால்டுவெல். மலையாள மொழியை ஆராய்ந்தவர் குண்டர்ட். தெலுங்கு மொழியை ஆராய்ந்தவர் பிரவுனு. இவரே கன்னட மொழியை ஆராய்ஞ்சாரு. கன்னட மொழியை ஆராய்ந்தவர் அறிஞர் கிட்டல். குடகு, துளு, பிராக்குய் முதலிய அறிஞர்கள்லாம் வெவ்வேறு அறிஞர்கள்லாம் ஆராய்ச்சி செஞ்சாங்க. 19ஆம் நூற்றாண்டில் இவ்வாறு வளர்ந்ததுதான் மொழி ஆராய்ச்சி துறை. ஒரு குறை இருந்தது. அந்த குறைன்னு என்னன்னு தெரியாம போச்சு, தெளிவில்லாமல் இருந்தது. மொழியியல் என்னும் அரிய கலையை ஆராய்ச்சியாளரே அல்லாமல் மக்கள் பிறரும் உணரும் வகையில் பரவுமாறு பெருந்தொண்டு புரிந்தவர் யாருன்னா மாக்ஸ் முல்லர், விட்னே ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரும் வடமொழி விதிகளையும் எடுத்துக்காட்டுகளையும் தான் பின்பற்றினாங்க. மாக்ஸ் முல்லரின் முறை ஒரு பெரிய மரத்தின் உதிர்ந்த சருகுகளை ஆராய்வது போன்றது என்கிறார் அறிஞர் எஸ்பர்சன். ஒரு பெரிய மரத்தோட உதிர்ந்த சருகுகளை ஆராய்வது போன்றது அப்படின்னு சொல்றவர் எஸ்பர்சன். விட்னேயின் ஆராய்ச்சிகளில் நேர்மையும் தெளிவும் இருந்தபோதும் அவரோட முடிவு தடுமாறிதான் கிடக்குது. வடமொழியில் தாது என்பது அடிச்சொல் பற்றிய விதிகளை கண்மூடி பின்பற்றி எல்லா சொற்களுக்கும் ஓரசை வடிவில் அடிச்சொற்கள்னு கண்டு மகிழ்ந்தாங்க வடமொழியில. இதெல்லாம் பொருந்தாதுன்னு கைவிடப்பட்டாச்சு. உண்மை உணராமை, போதிய சான்றுகளை தேடி காணாமலே விரைந்து முடிவு காணும் போக்கும் 19ஆம் நூற்றாண்டில் வந்துச்சு. ஏன்னா எதுக்கு தேடினாலும் எந்த முடிவும் இல்லை, எல்லாரும் இப்படியே கருத்து கணிப்பே சொல்லிட்டு இருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அபல் ஹாவ்லக் அவர் என்ன சொல்றாருன்னா, முதன் முதல் தமிழுக்கு இலக்கணம் எழுதியவர் ஒரு டச்சு பாதிரியார். தமிழ் இலக்கணத்தை அவர் லத்தீன் மொழியில எழுதினார். அது கிபி 1916 அச்சிடப்பட்டது. அதற்கு ஒரு திருத்த குறிப்பும் எழுதியிருக்காரு. தமிழ் இலக்கணம் தொல்காப்பியம் என்று கூறப்படும் என்றும் அது கிபி 8ஆம் நூற்றாண்டில் தோன்றிய நூல், அதுவே தமிழ் நூல்களில் மிக பழமையானதும் குறிப்பிட்டிருக்காரு பாதிரியார். சரிங்களா? முதன் முதல்ல ஒரு டச்சு பாதிரியார் நான் எல்லாரும் இப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா அவர் ஒன்னும் எழுதியிருக்காரு. அந்த ஆசிரியர் திராவிட மொழி சொற்களை கொண்டு திராவிட நாகரிகத்தை சீர்தூக்க முனைந்து கடவுள், உயிர், இலக்கணம், எழுத்து ஆகியவற்றிற்கு சொற்கள் இல்லாத காரணத்தால் தமிழர் என்பவர் நாகரிக வளர்ச்சி இல்லாத தாழ்ந்த நிலையினர்னு சொல்லியிருக்காரு.
அடுத்தது விட்னே. விட்னே என்ன சொல்றாருன்னா, தமிழுக்கு தொன்மையான இலக்கியங்கள் இருக்கு, கிபி 8, 9ஆம் நூற்றாண்டுகளில் தோன்றியவை என சொல்லக்கூடிய நூல்களும் தமிழ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி விட்னே சொல்றாரு. இவங்கெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சவங்களாம் உண்மை உணராம சொல்லிட்டாங்க, உண்மை உணர முடியாமல் தவறினார், உண்மை உணர்வதற்கு வேண்டிய உறுதுணைகள் அவங்களுக்கு வாய்ப்பில்லை அப்படின்லாம் கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? இதுதான் வந்து என்னதுன்னா மொழி இனங்கள். இதுல ஒரு முக்கியமான கருத்துக்கள் கொஞ்சம் இருக்குமா, அதை நான் சொல்லியிருக்கேன் இதெல்லாம் முக்கியம்னு சொல்லிட்டு, அதெல்லாம் அப்படியே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் என்னது கருத்து கணிப்பு, அறிஞர்களோட கருத்து கணிப்பு அப்படியே சொல்லியிருக்கோம். யார் யார் என்ன கருத்து கணிப்பு சொன்னாங்கங்கிறது அது கொட்டேஷன் இருக்கு, அது கொஞ்சம் முக்கியம், அது படிச்சுக்கணும். ஏன்னா அந்த கொட்டேஷனை கொடுத்துட்டு யார் சொன்னாங்கன்னு நமக்கு வினால தேர்வில் கேட்பாங்க, அதை கொஞ்சம் படிச்சுக்கணும். நம்ம ஒரு இரண்டு ஃபர்ஸ்ட் படிக்கும்போது உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அப்புறமா நீங்கள் ஒரு இரண்டாவது முறை படிக்கும் போதெல்லாம் இவ்வளோதானா அப்படின்னு தோணும். எளிமை தான். சரிங்களா? படிச்சுக்கலாம். முக்கியமான கருத்து நாங்கள் இதெல்லாமே உங்களுக்கு தேர்வில் எல்லாமே கவர் பண்ணிடுவோம். தேர்வில் இதில் உங்களால் விட அப்படியே இருக்கிறது எல்லாமே பாயிண்ட் பாயிண்டாக தேர்வில் கவர் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் எழுத வச்சுருவோம். நீங்கள் ப்ராக்டிஸ் எளிமையாக ஆயிடலாம். அதனால் நம்ம படிங்க, கண்டிப்பாக நம்மளால் முடியும். சரிங்களா? நன்றி மாணவர்களே.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 9042030163 and web address www.futurevisionias.com.